சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை புதன்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் சங்கமிக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு அர்த்தம். தை அமாவாசைக்கு என்னென்ன பண்ணணும், என்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது? கோலம் போடலாமா? வீட்டுக்கு வெளியில கோலம் போடலாம். கோலம் போடக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ கோலம் மட்டும் போடாதீங்க. இதெல்லாம் முடிச்சப்புறம் நீங்கள் நைவேத்தியம் பண்ண பித்திருக்களுக்கு நைவேத்தியம் பண்ண அப்புறம் அப்புறம் நீங்கள் கோலம் போட்டுட்டு அப்புறம் பூஜை பண்ணலாம் நீங்கள். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பண்ணலாம் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. இப்போ ஒரு சிரார்த்தம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நெத்தியில் கூட இட்டுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பெண்கள் வந்து குங்குமம் அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, பெண்கள் வந்து குங்குமம் அணி வச்சுக்காம இதை பெற்று அதாவது பித்திருக்களுக்கு நீங்கள் எல்லா நைவேத்தியம் பண்ணி கற்பூரம்லாம் ஹாரதி காமிச்ச அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குங்குமம் வச்சுக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டம் வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் பண்ணணும் எல்லாமே. அதுக்கு முன்னாடி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. எப்போ பூஜையை ஆரம்பிக்கிறீங்களோ விளக்கேற்றி அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக விளக்கேற்றுறீங்க. நீங்கள் நாலரை டு ஆறு மணி விடியுது இல்லைங்களா? அந்த விடியற்காலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுற விளக்கு தனி. ஓகேங்களா? ஆறு மணி ஆச்சு, எப்போ வந்து சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதோ அந்த சூரிய உதயம் ஆரம்பித்த அப்புறம்தான் அந்த அமாவாசைக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா பித்திருக்களுக்கு என்ன படைக்கணுமோ அதெல்லாம் படைச்சிட்டு நீங்கள் வந்து விளக்கு கொளுத்திட்டு அப்புறம் பூஜைகள்லாம் பண்ணலாமா? பண்ணலாம். சரி சார், எப்போ சார் நம்ம வந்து இந்த பித்திருக்களுக்கு தர்ப்பம் தர்ப்பணம் விட வேண்டும், பித்திருக்களுக்கு தர்ப்பணம் எப்போ விட வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த சூரியன் எந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். அப்போது ஏதாவது ஒரு நதிக்கரையில் இருந்து நம்ம தர்ப்பணம் விடுவது நல்லது. இல்லை சார் என்னால் நதிக்கரையில் போக முடியாது, கடல் பக்கத்தில் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறோங்க, வீட்லேயே தர்ப்பணம் விடலாமா? விடலாம். ரெண்டாவது விஷயம், காத்தால எப்போவுமே காத்தால நாலரை டு ஆறு மணிக்கு ஒரு விளக்கு வந்து எப்போவுமே கொளுத்தி வச்சுருவோம். நம்ம நாலரை டு ஆறு ஆறுக்குள்ளே வந்து ஒரு விளக்கு ஏற்றுவோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே வந்து விளக்கெல்லாம் கொளுத்தக்கூடாது, பூஜைகள்லாம் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பித்திருக்களுடைய வழிபாடு, தில தர்ப்பணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு யாராவது உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் போயிட்டு தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு வாங்க. ஏதாவது குளக்கரையிலையோ நதிக்கரையிலையோ போய் கொடுத்துட்டு வரலாமா? கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஓகேங்களா? இல்லை உங்கள் வீட்டுக்கே வந்து சாஸ்திரிகள் வந்து பண்ணி வைக்கிறாரா, கண்டிப்பாக வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கா? இருக்குது. நீங்கள் வந்து அந்த தில தர்ப்பணம் பண்ணி முடித்த உடனே அர்க்கியம்லாம் விடுவோம். தில தர்ப்பணம்லாம் பண்ணி முடித்த உடனே தலை வாழை இலை வந்து போட்டு நீங்கள் என்ன சமைச்சு வச்சுருக்கீங்களோ எல்லாமே ஒரு படையல் மாதிரி ஒரு நடு வீட்டில், இல்லை பித்திருக்களுக்குன்னு நம்ம எந்த இடத்துல வந்து ஃபோட்டோலாம் வச்சுருக்கோமோ அந்த இடத்துக்கு அந்த இடத்துல இலை போட்டு பரிமாறணும். பித்திருக்கள் வந்து வணங்கக்கூடிய திசையான அந்த தெற்கு திசையில் இதை பண்ணிங்க அப்படின்னா சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் வந்து நீங்கள் படையல் போட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு இந்த நீங்கள் பண்ணி வச்ச நைவேத்தியங்கள்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. நைவேத்தியம் பண்ணி அவங்களுக்கு வந்து கற்பூரம் வந்து ஏற்றுங்க. நீங்கள் தனியாக வந்து சமைச்சு வச்சுருக்கீங்களா, அந்த உணவுகள்லாம் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு போட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காக்காக்கெல்லாம் சாப்பிட சாப்பாடு போட்ட அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெத்தியில் விபூதி அணியணும். அதுக்கு முன்னாடி விபூதி அணியலாமா? விபூதி அணிய வேண்டிய அவசியம் கிடையாது, தேவையும் இல்லை. நெத்தியில் விபூதி அணிஞ்சப்புறம் தான் சிலதெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த நாள் மட்டும் நீங்கள் எல்லாமே பண்ணி முடிச்சப்புறம் கடைசியில் திருநூறு இட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், விளக்கு வந்து கொளுத்துங்க. விளக்கு கொளுத்துறது நம்ம ரெகுலராக பூஜை பண்ண, அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ணுறது, இந்த பூஜைகள் பண்ணுவது, இது எல்லாமே பூ வைக்கிறது, சாமிக்கு பூ வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்புறம் தான் நடக்கணும். இது எல்லாமே பண்ணி முடிச்சப்புறம் அதுக்கப்புறம் சாமிக்கு தனியாக வந்து நைவேத்தியம் பண்ணணும். இந்த நைவேத்தியம்லாம் முடிச்சப்புறம் தான் வந்து சாப்பிட்றதுக்கே உட்காரணும். நான் எப்போ சார் நான் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும்? காத்தால எப்பவுமே பண்ணாதீங்க. சூரிய உதயத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் ஒரு லக்னம். அப்போ ரெண்டு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து தர்ப்பணம் விடலாமா? விடலாம். இல்லை சார் எனக்கு ஆஃபீஸ் போகணும் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த தர்ப்பணத்தை விடுங்க. ஓகேங்களா? ரெண்டு மணி நேரம் கழித்து தர்ப்பணம் விட்டீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இல்லை சார் எனக்கு வந்து நான் வந்து கரெக்டாக நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி சரியான நேரம்னு சொல்லலாம். அப்போ தான் பித்திருக்களுடைய நேரம்னு சொல்லலாம். பன்னெண்டு டு ஒன்றரை. இந்த பன்னெண்டு மணிக்கு மேலே தில தர்ப்பணம் எல்லாம் விட்ட அப்புறம் அதுக்கப்புறம் படையல் போட்டு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக பண்ண பண்ணக்கூடிய பூஜைகள் அப்புறம் பண்ணுங்க. நீங்கள் இதில் என்னால் வந்து கடலுக்கு போக முடியல, இல்லை நதி கரைக்கு போக முடியல, இல்லை குளக்கரைக்கு போக முடியல, பரவாயில்ல, உங்களால் எது உங்களால் பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணுங்க.
ஏன்னா நீங்கள் வந்து இந்த சூரியன் சந்திரனுடைய இணைவுன்னு சொன்ன இல்லைங்களா? அப்போ என்னன்னா அந்த ஆத்மாவோட சங்கமிக்கக்கூடிய நம்ம மனசு சங்கமிக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இந்த அமாவாசையில் இருக்குது. அப்படின்னும் போது திருப்தியாக பண்ணணும். நிறைய டென்ஷன்லாம் இருக்கும். என்னதான் டென்ஷன் இருந்தால் கூட திருப்தியாக ஒரு விஷயத்தை வந்து மனசு பூர்த்தியாக வந்து ஒரு விஷயத்தை பண்ணுங்க. பத்து நிமிஷம் பண்ணால் கூட கரெக்டாக பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா யாராவது கூப்பிட்டு சாப்பாடு போடலாமா? கண்டிப்பாக போடணும் அப்படின்ற ஒரு விதி பயன் இருக்கா? இருக்குது. இல்லை சார் என்னால் முடியல சார், ஒரு சாப்பாடு உங்கள் வீட்டில் பேக் பண்ணி கூட வெளியேற்றுமே கொடுங்க. ஒரு தயிர் சாதம் உங்களால் கொடுக்க முடியுமா? கொடுங்க. இல்லை சார் என்னால் வீட்டில் ரெடி பண்ணி எட்டுமே கொடுக்க முடியாது, ஹோட்டலில் வாங்கி முடியாதவங்களுக்கு கொடுங்க. யாருக்கு முடியாது? வயதானவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் முடியாதவர்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்குறீங்க இல்லையா, அதுவே வந்து பெரிய ஒரு பிராயச்சித்தம். நம்ம வந்து முன்னோர்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்ட மாதிரி ஒரு பலன் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்லலாம். அப்போது அமாவாசை தர்ப்பணம் அப்படின்னு சொன்னால் இதுதான் ப்ரொசீஜராக பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் பர்ஃபெக்டாக இதை பண்ண முடியுமா? பண்ண முடியும் அப்படின்ற நிகழ்வு இருக்குது. அதனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய சந்தோஷம், மனநிறைவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிளஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். அமாவாசை நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னாவே பித்திருக்கள் வருவாங்க உங்கள் வீட்டுக்கு தேடி. உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். சென்னையில் இருக்கேன் அப்படின்னு சொல் இங்கே இருக்கேன் சார், நான் வந்து இன்னும் கொஞ்சம் திருப்தியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நென்மேலின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த நென்மேலி அப்படின்ற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் இருக்கார், ஸ்ரார்த்த சம்ரக்ஷண பெருமாள். எனக்கு ஸ்ரார்த்தமே இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்றவங்க, இல்லை நான் இந்த தடவை திருப்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, கங்கை கரைக்கு நம்ம போய் நம்ம பண்ணுற ஒரு பலனுக்கு ஈக்குவலண்ட்டான பலன் தான் இந்த ஸ்ரார்த்த சம்ரக்ஷண பெருமாள் அப்படின்னு ஒரு சொல்லப்படுகின்ற அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே தர்ப்பணம் விட்டுட்டு அங்கே சங்கல்பம்லாம் அங்கேயே சொல்லுவாங்க அவங்களுக்கு. அங்கே போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய தன்மை இருக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.